கர்த்தர் பூமியை நல்லது நல்லது தானே படைச்சார். எது நல்லதா இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். ம் குளிர் அடிச்சா இருமல் வருது, வெயில் அடிச்சா உடம்புல எல்லாம் ஸ்கின் டிசீஸ் வருது. ம் எது நல்லதா இருக்கு நமக்கு? நன்மை எல்லாவற்றையும் மடக்கி விட்டு பூமியை சாபத்துக்குள்ளாய் மாற்றி வைத்திருக்கிறான். ஆனால் கர்த்தர் பூமியை படைத்த போது எல்லாம் நல்லது என்று கண்டுதான் கர்த்தர் படைத்தார். இந்த நல்லதெல்லாம் செயல்படாம இருக்கே. தீர்க்கதரிசிகள் எழும்பி தீர்க்க தரிசனம் உரைக்கும் போது மரித்த நிலைமையில் இருக்கிற கர்த்தர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் உயிர் பெற்று எழுகிறதை பார்ப்பீர்கள். அது செழிக்கிறதை பார்ப்பீர்கள். வறண்ட நிலங்கள் செழிக்கிறதை பார்ப்பீங்க. பாலை நிலத்திலே ஆறுகள் ஓடுகிறதை பார்ப்பீர்கள். அது நடக்க போகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதுதான் உங்களுடைய வேலை. தீர்க்கதரிசிகளுடைய வாய் திறக்கப்படும். கடைசி காலத்துல கர்த்தர் தீர்க்கதரிசிகளை திரளா எழும்ப பண்ணுவார். இதுக்கு தான் கர்த்தர் இந்த அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போகும்போது நீங்கள் பார்க்க வேண்டிய காரியம் என்ன அப்படின்னு கேட்டா, தீர்க்கதரிசி என்று பொதுவாக நாம் அழைக்கப்பட்டாலும் கடைசி கால தீர்க்க தரிசன ஆவி என்ற அபிஷேகத்தை பொதுவாய் பெற்றாலும் நீங்கள் செய்வதற்கான பிரத்யேகமான வேலை என்ன? என்னை கர்த்தர் எதற்கு அபிஷேகம் பண்ணுகிறார்? பிடுங்குவதற்கா, இடிப்பதற்கா, அழிப்பதற்கா, கவிழ்ப்பதற்கா, கட்டுவதற்கா, நாட்டுவதற்கா, தீமையான கிரியைகளை ஒழிப்பதற்கா, அல்லது உலர்ந்து போனவைகளை உயிர்ப்பிப்பதற்கா? எதற்கு? அதை கண்டுபிடிக்கணும் இல்ல, அவனுடைய ஓட்டத்துல ஓடணும் இல்ல. அது அந்த காரியங்களை செய்தால் தானே அது கடைசியில சம அது சரியாய் வரும். அப்ப கர்த்தர் இன்னைக்கு கலந்து எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறோம். நீங்கள் யார் என்று உங்களுக்கு தெரியாது. உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாய் இருங்கள். இவைகளை செய்தால் நீங்கள் ஒரு காலும் இடறி விழுகிறதில்லை. அப்ப நாங்க இதை எப்படிங்க அறிந்து கொள்வது? கேளுங்க, உங்கள் எஜமானிடத்துல கேளுங்க. என்னை அபிஷேகம் பண்ணீங்களே, நான் என்ன டைப் தீர்க்கதரிசியாய் வருகிறேன்? தீர்க்கதரிசினா பொதுவா ஒரே மாதிரி நினைக்காதீங்க. ஒவ்வொரு தீர்க்கதரிசியும் வித்தியாசமானவன். ஒருவன் கட்டுகிறவன், ஒருவன் நாட்டுகிறவன், ஒருவன் இடிக்கிறவன், ஒருவன் சபிக்கிறவன், ஒருவன் ஆசீர்வதிக்கிறவன். சபிக்கப்பட வேண்டியது சபிக்கப்படணும், ஆசீர்வதிக்கப்பட வேண்டியது ஆசீர்வதிக்கப்படணும். அதற்கு கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளை அனுப்பணும். அதை மனிதர்கள் மூலம்தான் அனுப்ப போகிறார். அந்த மனிதர்கள் தான் தீர்க்கதரிசி என்று அழைக்கப்படுகிறார்கள். நீங்க இந்த இடத்துல கலந்திருக்கிறீங்க. அதுல ஒருவன் இடிப்பதற்கும், ஒருவன் எழுப்புவதற்கும், ஒருவன் கட்டுவதற்கும், ஒருவன் நாட்டுவதற்கும், ஒருவன் இதோ அந்த வீணானவைகளை அழித்து ஒழிப்பதற்கும், மறைந்திருக்கிறவைகளை எழுப்புவதற்கும் கர்த்தர் அநேகரை அழைத்திருக்கிறார். நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்டா பேசுவாரா, பேச மாட்டாரா? உங்களை கர்த்தர் தெரிந்து கொண்டு அழைத்திருக்கிறார். ஒரு ஆபீஸுக்கு நீங்க இன்டர்வியூக்கு போறீங்க, நம்ம செய்யற தப்பே என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அபிஷேகம் வந்த உடனே எதுக்கு கர்த்தர் அதை கொடுத்தார் என்றெல்லாம் நம்ம நிதானிக்கவே மாட்டோம். அடுத்த நாளே ஒரு பத்திரிகையை போட்டு புஸ்தகத்தை போட்டு ட்ராக்ஸ் அடிச்சு போய் வாங்க ஜனங்களேன்னு சொல்லி நம்ம மாட்டு ஊழியத்தில் இறங்கிடுவோம். அது தவறு. அதான் வேதம் சொல்லு, தவறு. கர்த்தர் உன்னை அபிஷேகம் பண்ணா முதல் கேள்வி என்ன கேட்கணும்? என்னை அபிஷேகம் பண்ணீர், நான் ஒப்பு கொடுத்தேன், நான் என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன்? நான் அந்த அபிஷேகத்தை வச்சு என்ன செய்யணும்? என்னுடைய ஆபீஸ் என்ன? எனக்கு நீர் ஒதுக்கி இருக்கிற பணி என்ன? வேலை என்னன்னு கேட்கணும். நீங்க இப்போ ஒரு ஆபீஸுக்கு போறீங்க, அந்த ஆபீஸ்ல ஒரு இன்டர்வியூ வைக்கிறாங்க, போறீங்க. ஆபீஸ்ல போனோடனே செலக்ட் ஆயிட்டீங்க. அவன் உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துட்டான். சரி, இந்த ஆபீஸ்ல உங்களை நாங்க செலக்ட் பண்ணிட்டோம். என்ன செய்வீங்க? அடுத்த நாளே போய் ஏதாவது ஒரு சேர்ல உட்காந்துருவீங்களா? அப்பாயின்மெண்ட் வந்துருச்சுங்க, நீங்களா நேரா உள்ள போய் அங்க இருக்கிற ஒரு இடத்துல எந்த சேர் காலியா இருக்க போய் உட்காந்துருவீங்களா? வைக்கப்பட்டிருக்கிற ஃபைல் எல்லாம் கையெழுத்து போட்டுருவீங்களா? என்ன செய்வீங்க? அந்த அப்பாயின்மெண்ட் வந்த உடனே நேரா போய் மேனேஜரை பார்த்து அல்லது எம்டியை பார்த்து, நான் என்ன செய்யணுங்க, எங்க உட்காரணும், என்னுடைய வேலை என்ன, எதுல கையெழுத்து போடணும், என்னுடைய அதிகாரம் எந்த வரைமுறைக்கு உட்படுத்தப்பட்டது, இதெல்லாம் கேட்கணும் இல்ல? அப்பாயின்மெண்ட் வந்துருச்சுன்னா உள்ள புகுந்து நம்ம மாட்டு விளையாடுறதா? அதைத்தான் வேதம் சொல்லுகிறது, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதைப்படுங்கள். கர்த்தர் ஒரு மனிதனை எழுப்பினால் சும்மா எழுப்ப மாட்டார், ஏதாவது செய்யுங்கள்னு சொல்ல மாட்டார். இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான் கற்று வைத்திருக்கிறோம். சிலர் சொல்லுவாங்க, ஏங்க சும்மா இருக்கிறீங்க, கர்த்தருக்கு நீங்க ஏதாவது செய்யுங்க. எனக்கு அந்த வார்த்தையில் உடன்பாடு இல்லை. கர்த்தருக்கு ஏதாவதெல்லாம் செய்யக்கூடாது. கர்த்தர் என்ன செய்ய சொல்லுகிறாரோ அதைத்தான் செய்யணும், எதைத்தான் செய்யணும். நம்ம ஏதாவது யாருக்கு கொடுப்போம் யோசிச்சு பாருங்க. யாருக்கு கொடுப்பீங்க? பிச்சைக்காரனுக்கு தான் அப்படி கொடுப்போம். அவன் தான் வந்து கேட்கும்போது சொல்லுவான், அம்மா தாயே ஏதாவது இருந்தா கொடுங்க, இயேசு எஜமான் இதுதான் வேண்டும் என்று கேட்டால் நீ அதைத்தான் கொடுக்கணும். ஏதாவது எப்படி கொடுப்பீங்க? நீங்க ஒரு ஹோட்டல் போறீங்க, ஒரு ரவா தோசை ஆர்டர் பண்றீங்க, அவன் ரெண்டு காஞ்சி போன இட்லியை கொண்டாந்து போடுகிறான். நான் சொல்றேன், நீங்க என்ன சொல்லுவீங்க? ஏய், நான் உன்கிட்ட என்ன கேட்டேன்? தோசை கேட்டேன், நீ இட்லியை கொண்டாந்து வைக்கிற, நீங்க ஒத்துக்கொள்வீர்களா? அவன் சொல்றான், சாப்பிட்டு போயா, எல்லாம் வயிற்றுக்குள்ளான போக போகுது, கொடுக்குற சாப்பிட்டு போ, ஏதாவது இருக்கிற தருகிறேன். ஒத்துக்கொள்வீர்களா நீங்கள்? ஏன்னா நீங்க காசு கொடுக்குற ஆளு, நீங்க என்ன சொல்றீங்களோ அதுதான் வரணும். அந்த கொஞ்ச நேரம் வரைக்கும் நீங்கள் தான் அங்கே பாஸ், அவன் வேலைக்காரன். இந்த கொஞ்ச நேரம் பாசா நீங்க உட்கார்றீங்களே சாப்பிட்ற டேபிள்ல, அதுக்கே நீங்க இவ்வளவு காரியம் காட்டும் போது, ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது, என்ன டம்ளர் இப்படி இருக்கு, என்ன பிளேட் இப்படி இருக்கு, நான் ஆர்டர் கொடுத்தா தான் கொண்டு வரணும் கேட்கும்போது, வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் மாத்திரம் இவரிடத்துல வந்து கேட்பாராம், இவர் ஏதாவது கொடுப்பாராம். எப்படி ஏதாவது கொடுப்பீங்க? அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை செய்யணும்.
அவர்கள்தான் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியும். அந்நாளில் அநேகர் வந்து, கர்த்தாவே கர்த்தாவே, உம்முடைய நாமத்தில் நாங்கள் தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உம்முடைய நாமத்தில் நாங்கள் அற்புதங்களை செய்தோம் அல்லவா, பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா என்பார்கள். மத்தேயு ஏழாவது அதிகாரத்தில் சொல்லுகிறது, நான் அப்பொழுது அவர்களை பார்த்து, அக்கிரம செய்கைக்காரர் அகன்று போங்கள், உங்களை நான் ஒரு காலும் அறியவில்லை என்பேன். ஏன் ஆண்டவரே, நாங்க தீர்க்க தரிசனம் சொன்னது தப்பா? இல்ல. பிசாசுகளை துரத்தினது தப்பா? இல்ல. வியாதியஸ்தர்களை சுகமாக்கினது தப்பா? இல்ல. பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்தவனை அல்லாமல் வெறுமனே என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று அழைத்தவன் பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசிப்பதில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே சொல்லுகிறேன் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அப்ப கர்த்தர் உங்களுக்கு வரத்தை கொடுத்தாலும் அபிஷேகத்தை கொடுத்தாலும் என்ன செய்யணும் என்கிற வார்த்தையை கொடுக்கணும். உங்களுக்கு எஜமானுடைய சித்தத்தை நிறைவேற்றணும். வரம் கிடைத்து விட்டது என்று கண்டமானைக்கு நம்ம மாட்டுக்கு உபயோகப்படுத்தக்கூடாது. அதை எப்படி பயன்படுத்தணும், எங்க போகணும்? கர்த்தர் என்னை அழைத்த போது அதான் சொன்னார், உன்னை கூப்பிடுவாங்க, எல்லா இடத்தும் போகக்கூடாது, நான் உன்னை அனுப்பினால் ஒழிய. எனக்கு அதுக்கு முன்னால் இருந்த நல்ல நண்பர்கள் இருக்காங்க, கூப்பிட்டு பார்ப்பாங்க. நான் சொல்லுவேன், இப்ப என்னால வர முடியாதுன்னு சொல்லுவேன். கோச்சிட்டு போனாங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. திமிரு பிடிச்ச ஆளா இருக்கிறானே, என் நிலைமை எனக்கு தானே தெரியும். நாங்க எத்தனை முறை கூப்பிடுகிறோம். எங்க ஊருக்கு ஒரு தடவை வந்து ஒரு பிரசங்கம் பண்ணிட்டு போயான், ரொம்ப சடைச்சிக்கிறாரே. என் பிரச்சனை எனக்கு தான் தெரியும். நான் மேட்டிமையினால் அதை சொல்லவில்லை, கர்த்தருக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லுகிறேன். நான் ஒரு வேலைக்காரன், காட்டுகிற இடத்துல போய் நிக்கணும், சொல்ற வார்த்தையை பேசணும், மிஞ்சி ஒண்ணும் பண்ணக்கூடாது. எனக்கு நல்லா தெரியும், நண்பர்கள் மனசு புண்பற்றுவாங்க, வேதனை அடைவார்கள். பத்து வருஷமா கூப்பிடுறனே, என்ன செய்வது? என் எஜமானத்துல கேட்டா போகாதான் பாரு. இதான் என் பிரச்சனை. மற்ற ஊழியம்னா நமக்கு எதுக்கு வேணாலும் தேதி கொடுத்து போகலாம். இந்த கூட்டத்துக்கு கூட தம்பி அழைத்த போது நான் கர்த்தருடைய பாதத்தில் ஜெபித்தேன், போ, நான் இங்கே பேச வேண்டிய வார்த்தை உண்டு, என் ஜனங்களை நான் சந்திக்க போகிறேன் என்றார். ஆகவேதான் நான் வந்திருக்கிறேன். இல்லாட்டா நீ கோடி கொடுத்தாலும் வரமாட்டேன் நான் எங்கேயும். இது கர்த்தர் விரும்புகிற கூட்டம், கர்த்தர் நேசிக்கிற பிள்ளைகள் இங்கே உட்கார்ந்து இருக்கிறீங்க. அதனால்தான் கர்த்தர் இங்கே பேசிக் கொண்டிருக்கிறார்.